காஷ்மீர் பல்கலைக்கழகங்களில் பயிலும் தமிழக மாணவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகின்றது. மாணவர்களின் உதவிக்காக தமிழக அரசு தரப்பில் உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி நடத்தும் தாக்குதலுக்கு இந்திய ராணுவமும் பதிலடி கொடுத்து வருகின்றது. பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதலை நடுவானில் இடைமறித்து இந்திய ராணுவம் அழித்து வருவதால் பதற்றம் நிலவுகிறது. போர் சூழல் காரணமாக ஜம்மு காஷ்மீரின் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் எல்லையோர பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக மாணவர்களை மீட்பதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொண்டுள்ளது. காஷ்மீருக்கு படிக்கச் சென்ற நாற்பத்தோரு மாணவர்கள் பத்திரமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உதவி தேவைப்படும் மாணவர்கள் ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு, எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று என்ற இலவச எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.